இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
ஹோட்டல் ரூம்ல மீட் பண்ணலாமா? டேட்டிங் ஆப்பில் ஏற்பட்ட பழக்கம், நம்பி சென்ற மெடிக்கல் மாணவன், ஹனி டிராப்பை மிஞ்சும் சம்பவம், அதிர வைக்கும் புதுவை விவகாரம். புதுச்சேரி கதிர் கிராமத்தில் இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. இங்கு தமிழ்நாடு, கேரளா போன்ற வெளி மாநிலங்களைச் சேர்ந்த மாணவர்கள் அதிகம் மருத்துவம் படித்து வருகின்றனர். அந்த வகையில் ஹரியானாவைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதான பியூஷ் அகர்வால் என்ற மாணவர் மருத்துவக் கல்லூரியில் தங்கி மருத்துவம் படித்து வருகிறார். இந்த நிலையில் புதுச்சேரி மருத்துவக் கல்லூரி மாணவர் பியூஷ் அகர்வாலுக்கு டேட்டிங் மற்றும் சாட்டிங் ஆப் மூலம் வாலிபர் ஒருவர் அறிமுகமாகியுள்ளார். இருவரும் ஆப் வழியாக பேசி பழகி நண்பர்களாகியுள்ளனர். இத்தகைய சூழலில் மாணவர் பியூஷ் அகர்வாலை நேரடியாக சந்திக்க வேண்டும் என்று ஆப் மூலம் நண்பரான அந்த வாலிபர் அழைப்பு விடுத்துள்ளார். அதை ஏற்று பியூஷ் அகர்வால் எந்த இடத்தில் சந்திக்கலாம் என்று அந்த வாலிபரிடமே கேட்டுள்ளார். அதற்கு பதிலளித்த அந்த வாலிபர் புதுச்சேரி சவரிராயலு வீதியில் உள்ள பிரபல தனியார் விடுதியில் இருவரும் சந்திக்கலாம் என்று கூறியுள்ளார். இதற்கு கல்லூரி மாணவரும் சம்மதம் தெரிவித்துள்ளார். இதையடுத்து திட்டமிட்டபடி வாலிபர் கூறிய தனியார் விடுதிக்கு மருத்துவக் கல்லூரி மாணவர் பியூஷ் அகர்வால் சென்றுள்ளார். அங்கு வாலிபர் இருப்பதாக கூறிய அறையினுள்ளே மாணவர் பியூஷ் அகர்வால் தனிமையில் சென்றுள்ளார். தனி அறையில் இருவரும் சந்தித்து பேசிக் கொண்டிருக்கையில் அறையின் உள்ளே வந்த மூன்று பேர் மாணவரை அழைத்து வந்த வாலிபருடன் கூட்டு சேர்ந்து பணம் கேட்டு மிரட்டியுள்ளனர். அப்போதுதான் வலையில் சிக்கியுள்ளோம் என்பதை உணர்ந்த மாணவர் பியூஷ் அகர்வால் தன்னிடம் பணம் ஏதும் இல்லை என்றும் தன்னை விட்டுவிடுமாறும் கூறியுள்ளார். ஆனால் அதையெல்லாம் கண்டு கொள்ளாத அந்த கும்பல் மாணவர் பியூஷ் அகர்வாலை தகாத வார்த்தைகளால் திட்டி பணத்தை கொடுக்கவில்லை என்றால் மது பாட்டிலை உடைத்து குத்தி கொலை செய்து விடுவதாக மிரட்டியுள்ளனர். இதனால் அச்சமடைந்த கல்லூரி மாணவர் பியூஷ் அகர்வால் தன்னிடமிருந்த செல்போனில் போன்பே மூலம் முப்பதாயிரம் ரூபாய் பணத்தை அந்த கும்பல் கூறிய மொபைல் நம்பருக்கு அனுப்பியுள்ளார். ஆனாலும் மாணவனை விடாத அந்த கும்பல் மேலும் பணம் நண்பர்களிடமிருந்து வாங்கி வருமாறு மிரட்டியுள்ளனர். இதனால் வேறு வழியின்றி மாணவர் பியூஷ் அகர்வால் தனது நண்பர்கள் மூலம் முப்பத்தி ஐயாயிரம் பணத்தை கடனாக கேட்டு போன்பே மூலம் மீண்டும் அந்த கும்பலுக்கு செலுத்தியுள்ளார். இதையடுத்து மொத்தம் அறுபத்தி ஐயாயிரம் பணத்தை மருத்துவக் கல்லூரி மாணவரிடமிருந்து பறித்த பிறகு அந்த கும்பல் அவரை நடந்ததை வெளியே சொல்லக்கூடாது என்று மிரட்டி ஒரு வழியாக விடுவித்துள்ளது. இதையடுத்து மருத்துவக் கல்லூரி விடுதிக்கு திரும்பிய பியூஷ் அகர்வால் துணிச்சலுடன் ஓதியஞ்சாலை போலீசுக்கு நடந்த சம்பவம் குறித்து தகவல் அளித்தார். தகவலின் பேரில் வழக்கு பதிவு செய்த ஓதியஞ்சாலை போலீசார் விடுதியின் கண்காணிப்பு கேமரா காட்சிகள் அடிப்படையில் குற்றவாளிகளை தேடி விசாரணை நடத்தினர். அதில் மருத்துவக் கல்லூரி மாணவர் பியூஷ் அகர்வாலிடம் பணத்தை பறித்தது நாமக்கல்லைச் சேர்ந்த கௌதம், டேனியல் ராஜா, கவின், சரவணன் என்பது தெரிய வந்தது. இதையடுத்து நான்கு பேரை அதிரடியாக கைது செய்த ஓதியஞ்சாலை போலீசார் ரிமாண்ட் செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியில் மருத்துவக் கல்லூரி மாணவரை டேட்டிங் ஆப் மூலம் வலையில் வீழ்த்தி பணம் பறித்ததாக நாமக்கல்லைச் சேர்ந்த நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.